வணக்கம் பக்தர்களே, ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண. பக்தர்களே, பெண்கள் கர்வா சௌத் அன்று இந்த ஐந்து விஷயங்களை ஒருபோதும் தவறுதலாக கூட கடைபிடிக்கக்கூடாது. கர்வா சௌத் விரதம் ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஆனால் சிறிய தவறு கூட உங்கள் கணவரின் வாழ்க்கையில் தீங்கு விளைவிக்கும். ஆம், இந்த விரதத்தை தவிர்க்க வேண்டிய சில பெண்கள் உள்ளனர், ஏனெனில் இது அவர்களின் வாழ்க்கையில் மட்டுமல்ல, அவர்களின் கணவரின் வாழ்க்கையிலும் குறிப்பிடத்தக்க பிரச்சினைகளை ஏற்படுத்தும். கர்வா சௌத் பூஜையின் போது இந்த ஐந்து விஷயங்களை நீங்கள் வழங்கினால், உங்கள் கணவரின் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் என்று கருதுங்கள். மேலும் பல திருமணமான பெண்கள் கர்வா சௌத் பூஜையின் போது தவறு செய்கிறார்கள், இது அவர்களின் விரதத்தை முறித்து வாழ்நாள் முழுவதும் விளைவுகளை ஏற்படுத்துகிறது. பக்தர்களே, நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால், இந்த வீடியோவை இறுதிவரை பார்ப்பது மிகவும் முக்கியம். ஏனெனில் சவுத் மாதாவுக்கு எந்த ஐந்து விஷயங்களை ஒருபோதும் வழங்கக்கூடாது. உங்கள் விரதத்தை முழுமையான தூய்மை மற்றும் பக்தியுடன் எவ்வாறு முடிக்கலாம் என்பதை நாங்கள் விளக்குவோம். கர்வா சௌத் விரதம் பார்வதி தேவியுடன் தொடர்புடையது மற்றும் உண்மையான இதயத்துடன் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த விரதம் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. பக்தர்களே, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஏனெனில் இது வெளிப்படுத்தும் தகவல்கள் உங்கள் வாழ்க்கையை முற்றிலுமாக மாற்றும். எனவே பக்தர்களே, வீடியோவை தொடரலாம். ஆனால் அதற்கு முன் உங்கள் நன்மைக்காக ஒரு முக்கியமான தகவல் இங்கே. பக்தர்களே, பார்வதி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் கணவர் மற்றும் உங்கள் முழு குடும்பத்தினருடனும் நிலைத்திருக்க விரும்பினால், தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். எங்கள் சொந்த சேனலான வாஸ்து குறிப்புகளுக்கு குழு சேரவும். கருத்துப் பிரிவில் ஜெய் மாதா பார்வதி என்று எழுதவும். மேலும் உங்கள் ராசி அடையாளத்தை கருத்துப் பிரிவில் எழுத மறக்காதீர்கள். ஏனெனில் நாங்கள் உங்கள் ராசி அடையாளத்தின் அடிப்படையில் ஜோசியத்தையும் வழங்குகிறோம் மற்றும் உங்கள் விதியில் உள்ள சிக்கல்களை உடனடியாக போக்க எளிய தீர்வுகளை வழங்குகிறோம். எனவே கருத்துப் பிரிவில் உங்கள் ராசி அடையாளத்தை எழுத மறக்காதீர்கள். பக்தர்களே, இந்த ஆண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் கர்வா சௌத் பூஜைக்கான நல்ல நேரம் மாலை காலை ஐந்து மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் மணி முதல் இரவு காலை ஏழு மணி பதினொரு நிமிடங்கள் மணி வரை. பக்தர்களே, நல்ல நேரத்தின்படி பூஜை செய்வது மில்லியன் மடங்கு பலன்களையும் திருமண மகிழ்ச்சியையும் தரும். இந்த முறை சந்திர உதய நேரம் இரவு காலை எட்டு மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் மணி. இது சந்திர உதயத்தின் முழு காலத்திற்கும் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் பக்தர்களே, அது விரைவில் உயரும். இப்போது கர்வா சௌத்தில் சவுத் மாதாவுக்கு எந்த பாவத்தையும் செய்யாமல் இருக்க என்னென்ன படைக்கக்கூடாது என்பதை கற்றுக்கொள்வோம். குறிப்பாக திருமணமான பெண்கள் கர்வா சௌத்தில் இதுபோன்ற பிரார்த்தனைகளை தவிர்க்க வேண்டும். எனவே கர்வா சௌத் விரதத்தை யார் தவிர்க்க வேண்டும் என்பதையும் கற்றுக்கொள்வோம். பக்தர்களே, பத்ரா இந்த ஆண்டு கர்வா சௌத்தில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஏனெனில் சொர்க்கத்தில் வசிக்கும் பத்ரா நாள் முழுவதும் இருக்க மாட்டார். இந்த நாளில் பத்ராவின் கால அளவு மிகக் குறைவு அல்லது முற்றிலும் இல்லை. எனவே முழு நாளும் ஷாப்பிங் மற்றும் மங்களகரமான செயல்களுக்கு சாதகமானது. பத்ரா முடிந்த பின்னரே இந்த மங்களகரமான செயல்களை மேற்கொள்ள வேண்டும். இருப்பினும் இந்த ஆண்டு முழு நாளும் மங்களகரமான செயல்களுக்கு ஏற்றது. சவுத் ஒப்பனை, புடவைகள், சூட்கள், கவுன்கள் மற்றும் பிற ஆடைகள் மற்றும் ஒப்பனைப் பொருட்களை பத்ரா இல்லாத எந்த நேரத்திலும் வாங்கலாம்.
பத்ராவின் போது செய்யப்படும் எந்த வேலையும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பக்தர்களே, உங்கள் கணவரின் தொடர்ச்சியான நல்வாழ்வு மற்றும் பார்வதி தேவியின் ஆசீர்வாதத்தால் முன்னேற்றம் அடையவும், அவரது ஆசீர்வாதம் உங்களுடன் என்றென்றும் நிலைத்திருக்கவும் விரும்பினால், தயவுசெய்து இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள். கருத்துப் பகுதியில் ஜெய் மாதா பார்வதி என்று எழுதுங்கள். மேலும் இந்த சேனலுக்கு குழு சேர மறக்காதீர்கள். பக்தர்களே, பத்ரா காலத்தில் துணி வாங்குவது அல்லது ஒப்பனை செய்வது போன்ற ஏதேனும் நல்ல வேலைகள் செய்யப்பட்டால், விரதம் முறிந்ததாகக் கருதப்படுகிறது. வீட்டில் சோகமும் வறுமையும் நிலவுகிறது. மேலும் வாழ்க்கை கிரகணம் அடைகிறது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இருப்பினும், இந்த ஆண்டு பத்ராவின் செல்வாக்கு குறைவாக இருப்பதால், அதிகமாக கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. மேலும் நாள் முழுவதும் சாதகமாக உள்ளது. முதலாவதாக, கர்வா சௌத் விரதத்தை திருமணமான பெண்கள் அல்லது திருமணம் நிச்சயிக்கப்பட்டவர்கள் மட்டுமே கடைபிடிக்க முடியும். ஒரு பெண் தனது கணவருடன் சண்டையிட்டு வெறுத்தால், இந்த பண்டிகை அன்பை பற்றியது, வெறுப்பை பற்றியது அல்ல என்பதால், அவள் இந்த விரதத்தை கடைபிடிக்கக்கூடாது. எனவே கணவன் மனைவி இடையேயான அன்பை பேணுவது மிகவும் முக்கியம். விவாகரத்து பெற்ற பெண்களும் கர்வா சௌத் விரதத்தின் போது கருப்பு அல்லது வெள்ளை ஆடைகளை அணிவதை தவிர்க்க வேண்டும். பெண்கள் தவறுதலாக கூட கருப்பு அல்லது வெள்ளை ஆடைகளை அணிவதைத் தவிர்க்க பக்தர்கள் உறுதி செய்ய வேண்டும். வெள்ளை நிறம் விதவையை குறிக்கிறது, கருப்பு நிறம் சனி பகவானை குறிக்கிறது. எனவே மத விழாக்களில் கருப்பு பொதுவாக தவிர்க்கப்படுகிறது. பக்தர்கள் சந்திரன் உதிக்கும் வரை கர்வா சௌத் விரதத்தை கடைபிடிக்கிறார்கள். வேதங்களின்படி, ஒரு மனைவி உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால், அவளுடைய கணவர் அவள் சார்பாக விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒரு பெண் நோன்பின் போது மாதவிடாய் ஏற்பட்டால், அவள் சடங்குகளில் பங்கேற்கலாம், ஆனால் சிலையைத் தொட முடியாது. அவள் வீட்டில் வேறு யாரையாவது சடங்குகளை செய்ய வைக்கலாம். உங்கள் கணவரையும் சடங்குகளை செய்ய வைக்கலாம். இதுபோன்ற சந்தர்ப்பங்களில் நீங்கள் கதையை கேட்கலாம். இருப்பினும், தெய்வங்களின் சிலைகளை தொடாதீர்கள். நீங்கள் எப்போதும் செய்தது போல் விரதத்தை கடைபிடிக்கவும், ஆனால் சிலையை தொடுவதை தவிர்க்கவும். பக்தர்களே, மாதவிடாய் காலத்தில் விரதம் இருப்பது தடை செய்யப்படவில்லை. கர்ப்பிணிப் பெண்களும் கர்வா சௌத் விரதத்தை கடைபிடிக்கலாம். ஆனால் அவ்வாறு செய்வதற்கு முன் ஒரு மருத்துவரை அணுகவும். பக்தர்களே, உங்கள் கர்வா சௌத் ஷாப்பிங்கின் போது உங்கள் கணவரின் சின்னமான மங்களசூத்திரத்தை நீங்களே வாங்கவும் அல்லது உங்கள் கணவரிடமிருந்து கடன் வாங்கவும். தவறுதலாக கூட வேறொரு பெண்ணின் மங்களசூத்திரத்தை பயன்படுத்த வேண்டாம். இது உங்கள் கணவருக்கு சிக்கலை ஏற்படுத்தக்கூடும். மேலும் சவுத் மாதா அல்லது பார்வதி தேவியை மகிழ்விக்க, உங்கள் தலைமுடியை பிரிக்கும்போது முடிந்தவரை சிந்தூரத்தை பூச வேண்டும். பார்வதி தேவி சிந்தூரத்தால் அலங்கரிக்கப்பட்ட பெண்களை நேசிக்கிறார், மேலும் அத்தகைய பெண்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை அருளுகிறார். சிந்தூரமும் மங்களசூத்திரமும் பார்வதி தேவியுடன் தொடர்புடையவை என்பதால், குறைந்தபட்சம் கர்வா சௌத் அன்று, உங்கள் தலைமுடியை பிரிக்கும்போது தாராளமாக சிந்தூரத்தை பூச வேண்டும். மேலும் பெண்கள் எப்போதும் தங்கள் கழுத்தில் மங்களசூத்திரத்தை அணிய வேண்டும். கர்வா சௌத் அன்று சிவப்பு, ஆரஞ்சு மற்றும் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவது சிறந்தது என்று கருதப்படுகிறது.
இது சவுத் மாதாவை மகிழ்விக்கிறது, மேலும் அவர் விரும்பிய வரத்தை வழங்குகிறார். இந்த நாளில் நீங்கள் பச்சை, மஞ்சள், இளஞ்சிவப்பு, சிவப்பு, மெரூன் அல்லது குங்குமப்பூவையும் அணியலாம். குங்குமப்பூ அணிவது மிகவும் மங்களகரமானதாகவும் நன்மை பயக்கும் என்றும் கருதப்படுகிறது. பக்தர்களே, உங்களிடம் பழைய திருமண ஆடை இருந்தால், அது மிகவும் மங்களகரமானதாகவும் கருதப்படுகிறது. நீங்கள் அதை அணியலாம் அல்லது சந்தையிலிருந்து புதிய சிவப்பு ஜோடியை வாங்கலாம். பக்தர்களே, உங்கள் கணவர் வேலை நிமித்தமாகவோ அல்லது வெளிநாட்டில் வேலை செய்தாலோ, அவரது புகைப்படத்தை பயன்படுத்தியோ அல்லது உங்கள் மொபைல், மடிக்கணினி அல்லது பிற சாதனங்களில் ஆன்லைன் வீடியோ அழைப்பு மூலமாகவோ பூஜை செய்யலாம். இதுபோன்ற பூஜைகளும் பலனளிக்கும் என்று கருதப்படுகிறது. பக்தர்களே, சவுத் மாதாவுக்கு எந்தெந்த பொருட்களை வழங்கக்கூடாது என்பதை பற்றி விவாதிப்போம். கர்வா சௌத் பூஜைக்கு பொருட்களை வாங்கும்போது, நாணயங்கள் அல்லது குச்சிகளை உடைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாணயங்களின் எண்ணிக்கை ஏழு வரை இருக்கலாம், சிலர் எட்டு கூட பயன்படுத்துகிறார்கள். சந்தையில் இருந்து ஒரு மண் பானை வாங்கும்போது, பானை விரிசல் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உடைந்த அல்லது உடைந்த பானை சவுத் மாதாவுக்கு வழங்கும்போது நோன்பை முறிக்கிறது, ஏனெனில் விரிசல் ஏற்பட்ட பானை உடைந்ததாக கருதப்படுகிறது. சவுத் மாதாவுக்கு ஒப்பனை பொருட்களை வழங்கும்போது, புதிய பொருட்களை மட்டுமே வழங்குங்கள். உங்கள் வளையல்கள் உடைக்கப்படாமல் கவனமாக இருங்கள். உடைந்த அல்லது விரிசல் ஏற்பட்ட வளையல்களை அணிவதை தவிர்க்கவும். கர்வா சௌத்தில் சல்லடை குறிப்பிடத்தக்க பங்கு வகிக்கிறது. சந்திரனை பார்க்க பயன்படுத்தப்படுவதால், அது இல்லாமல் நீங்கள் ஒருபோதும் கர்வா சௌத் பூஜையை செய்ய முடியாது. உடைந்த சல்லடையை தவிர்க்க வேண்டும். கடந்த ஆண்டின் பழைய கர்வா சௌத் சல்லடையை பயன்படுத்தலாம் அல்லது சந்தையிலிருந்து புதியதை வாங்கலாம். சவுத் மாதாவுக்கு உணவு படைக்கும் போது, பக்தர்கள் ஐந்து வண்ணப் பழங்களையும் ஐந்து வண்ண இனிப்புகளையும் சேர்க்க வேண்டும். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. குறிப்பாக சவுத் மாதாவுக்கு பேரிக்காய் வழங்குவதைத் தவிர்க்கவும், ஏனெனில் இது அசுபமானது என்று கருதப்படுகிறது. உங்கள் விருப்பப்படி பழங்கள் மற்றும் இனிப்புகளை தேர்வு செய்யலாம். கர்வா சௌத் க்கு பயன்படுத்தப்படும் அரிசி சந்தையிலிருந்து வாங்கப்பட வேண்டும், மேலும் அரிசி உடைக்கப்படாமல் இருக்க வேண்டும். அரிசி சுத்தமாகவும் வெள்ளையாகவும் இருக்க வேண்டும். சவுத் மாதாவுக்கு தேங்காய் படைக்கும்போது, அது முடியுடன் கூடியதாக இருக்க வேண்டும், அதாவது அதில் தண்ணீர் உள்ளது. சவுத் மாதாவுக்கு சிவப்பு தாவணி கொடுப்பது சிறந்தது என்று கருதப்படுகிறது. வழிபாட்டுத் தலத்தைச் சுற்றி துடைப்பங்கள் அல்லது துடைப்பான்கள் இருக்கக்கூடாது என்றும், காலணிகள் மற்றும் செருப்புகள் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்படுகிறது. இது பாவமாக கருதப்படுகிறது மற்றும் நோன்பை திறக்கிறது. சவுத் மாதாவும் அத்தகைய பூஜைகளில் பங்கேற்க மாட்டார். கர்வா சௌத் பூஜையின் போது, சவுத் மாதாவின் இருக்கை எப்போதும் சிவப்பு துணியால் அலங்கரிக்கப்பட வேண்டும். இதில் நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். சவுத் பூஜைக்கு கர்வா சௌத் புகைப்படத்தை வைக்கும்போது, அது கிழிக்கப்படக்கூடாது.
கிழிந்த அல்லது அணிந்த புகைப்படம் உடைந்ததாக கருதப்படுகிறது. புகைப்படம் அப்படியே இருக்க வேண்டும். பக்தர்கள் புகைப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்க வேண்டும். கர்வா சௌத் பூஜையின் போது அவர்கள் கதையை கேட்க வேண்டும் அல்லது ஓத வேண்டும். கதையை கேட்கும்போது உங்கள் கைப்பிடியில் சில அக்ஷதங்கள் அரிசிமணிகள் இருக்க வேண்டும். பக்தர்கள் பதினாறு அலங்காரங்கள் மற்றும் சந்திரனைக் கொண்டு சவுத் மாதாவை வணங்க வேண்டும். இறுதியாக சந்திரனை வணங்க வேண்டும். கர்வா சௌத் அன்று விரதம் இருந்தால் உணவுக்காக எந்த ஏக்கமும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். அதாவது பூஜை முடியும் வரை உங்கள் மனதை உணவில் மாசுபடுத்தக்கூடாது. பூஜை முடிந்ததும் உணவுத் தட்டு உங்கள் மைத்துனி அல்லது மாமியாருக்கு வழங்கப்படும். மேலும் தட்டில் தட்சிணை பரிசு பரிசை சேர்த்து உங்கள் மாமியாரிடம் ஆசிர்வாதம் பெற நினைவில் கொள்ளுங்கள். இறுதியாக உங்கள் கணவருடன் சாப்பிட மறக்காதீர்கள். உங்கள் கணவர் உங்களுடன் இல்லையென்றால் அல்லது வேலைக்காக வெளியே சென்றிருந்தால் நீங்கள் அவரது பெயரை எடுத்துக்கொண்டு சாப்பிடலாம். இது விரதத்தை நிறைவு செய்து அதை வெற்றிகரமாக்குகிறது. பக்தர்களே, கர்வா சௌத் அன்று உங்கள் கணவரிடம் இந்த சடங்கைச் செய்தால் அவர் உங்கள் ஒவ்வொரு கட்டளைக்கும் கீழ்ப்படிவார் என்பதை நீங்கள் உறுதியாக நம்பலாம். நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த வைத்தியம் பெரும்பாலும் உங்கள் கணவருக்கு வெறுப்பூட்டும். பல கணவர்கள் சில சமயங்களில் தங்கள் மனைவிகளுக்காக வலியையும் துன்பத்தையும் அனுபவிக்கிறார்கள். பக்தர்களே, தங்கள் மனைவிகளை அடிப்பவர்களும் மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துபவர்களும் பலர் உள்ளனர். எனவே நாங்கள் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த சடங்கின் மூலம் உங்கள் கணவர் எப்போதும் உங்களை பின்தொடர்வார். அவர் உங்கள் ஒவ்வொரு கட்டளைக்கும் கீழ்ப்படிவார். நீங்கள் என்ன சொன்னாலும் அவர் செய்வார். உங்களிடையே அன்பு வளரும். கணவன் மனைவி இடையே வெறுப்பு குறையும். உங்கள் கணவர் புகைபிடித்தாலும் அல்லது மது அருந்தினாலும் நாங்கள் பகிர்ந்து கொள்ளப்போகும் இந்த வைத்தியத்தை நீங்கள் முயற்சித்தால் முன்பு உங்களை பார்த்து கொண்டு இருந்த கணவர் இப்போது உங்களை முழு மனதுடன் நேசிக்கிறார் என்று நீங்கள் சொல்ல முடியும். எனவே இந்த சக்திவாய்ந்த தீர்வைப் பற்றி அறிந்து கொள்வோம். பக்தர்களே, முதலில் நீங்கள் இரண்டு பச்சை ஏலக்காயை எடுக்க வேண்டும். நீங்கள் கர்வா சௌத் பூஜை செய்யும்போது அவற்றை ஒரு கிண்ணத்தில் வைத்து மாதா ராணியின் காலடியில் சவுத் மாதாவிடம் சமர்ப்பிக்கவும். ஏலக்காயை வழங்கும்போது சவுத் மாதாவிடம், ஓ சவுத் மாதா, தயவுசெய்து என் கணவரை சரியாக வழிநடத்துங்கள். என் பிரச்சனையான மகிழ்ச்சியற்ற வாழ்க்கைக்கு மகிழ்ச்சியை கொண்டு வாருங்கள் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். பின்னர் ஓ சவுத் மாதா, என் விருப்பங்கள் நிறைவேறவில்லை என்றால் இந்த வாழ்க்கை அர்த்தமற்றது, பயனற்றது மற்றும் பாழடைந்தது. ஓ அம்மா, எனக்கு ஒரு உதவி செய், எனக்கு ஒரு உதவி செய். நானும் உங்கள் மகள்தான் என்று சொல்லுங்கள். பக்தர்களே, தயவுசெய்து நாம் பகிர்ந்து கொள்ளவிருக்கும் மந்திரத்தை ஓதவும். கர்வா சௌத் அன்று மந்திரத்தை கற்றுக்கொள்வோம். சவுத் மாதாவுக்கு ஏலக்காயை அர்ப்பணித்து பூஜை மற்றும் ஆரத்தி செய்த பிறகு இந்த மந்திரத்தை ஓதவும். இது சவுத் மாதாவின் மந்திரம், அதாவது பார்வதி தேவியின் மந்திரம். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நீங்கள் பார்வதி தேவிக்கு சமர்ப்பித்த ஏலக்காய் சித்தராக மாறி அதன் அற்புதமான விளைவை காட்டத் தொடங்குகிறது.
மந்திரம் ஓம் சதுர்த்தி தேவ் நமக. இரண்டாவது மந்திரம் ஏவம் கௌராய நமக. மூன்றாவது மந்திரம் ஓம் நமக சிவாய. பக்தர்களே, இந்த மூன்று மந்திரங்களில் ஏதேனும் ஒன்றை நூற்று எட்டு முறை ஜபிக்கவும். பக்தர்களே, என்னை நம்புங்கள், இந்த தீர்வை பயன்படுத்திய பிறகு உங்கள் நிறைவேறாத விருப்பங்கள் நிறைவேறும். இந்த தீர்வை பயன்படுத்திய பிறகு உங்கள் கணவர் உங்கள் பேச்சைக் கேட்கவில்லை என்றால், தயவுசெய்து எங்கள் சேனலிலிருந்து குழு விலகவும். இந்த தீர்வு நூற்று ஒன்று விழுக்காடு நிரூபிக்கப்பட்டுள்ளது என்பதற்கு நான் உங்களுக்கு நூற்று ஒன்று விழுக்காடு ஆதாரத்தை வழங்க முடியும். இந்த தீர்வை பயன்படுத்திய பிறகு பலர் அழகான திருமண வாழ்க்கையை வாழ்கிறார்கள். பக்தர்களே, நாங்கள் இன்னும் முழு தீர்வையும் வெளியிடவில்லை. கண்டுபிடிப்போம். பாருங்கள், சவுத் மாதா பூஜை முடிந்ததும் ஆரத்தி செய்து பின்னர் சந்திரனை தேடுங்கள். சந்திரனை வணங்கிய பிறகு உங்கள் கணவரின் கைகளிலிருந்து தண்ணீர் குடித்து நீங்கள் சவுத் மாதாவை வணங்கிய இடத்திற்குச் செல்லுங்கள். அதாவது சவுத் மாதாவுக்கு இரண்டு ஏலக்காய்களை நீங்கள் வழங்கிய இடம். இப்போது அங்கிருந்து இரண்டு ஏலக்காயை எடுத்து சவுத் மாதாவின் ஆசீர்வாதமாகக் கருதி அவற்றை வைத்திருங்கள். இந்த ஏலக்காயை உங்கள் நெற்றியில் முத்தமிட்டு பார்வதி தேவியை நினைவு கூர்ந்த பிறகு அவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள். பக்தர்களே, இப்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இதை கவனமாக சிந்தியுங்கள். நீங்கள் பிரசாதமாக எடுத்த இரண்டு ஏலக்காயை சவுத் மாதாவின் ஆசீர்வாதமாகக் கருதி தேநீர் அல்லது கீரில் சேர்க்க வேண்டும். அல்லது நீங்கள் தயாரிக்கும் எந்த இனிப்பு பானத்திலும் சேர்க்கவும். நினைவில் கொள்ளுங்கள், இந்த ஏலக்காயை இனிப்பு உணவுகளில் மட்டுமே சேர்க்க வேண்டும். நீங்கள் விரும்பினால் அவற்றை இரண்டு முறை பயன்படுத்தலாம். முதலில் ஒரு ஏலக்காயையும் பின்னர் மற்றொன்றையும் பயன்படுத்தவும். இந்த தீர்வு இனிப்பு உணவுகளில் மட்டுமே செயல்படும், வேறு எதிலும் அல்ல என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்கள் கணவர் நீங்கள் ஏலக்காய் சேர்த்த உணவை சாப்பிட்டால், உங்கள் கணவர் பத்து விழுக்காடு உங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் நீங்கள் விரும்பும் அனைத்தையும் நீங்கள் பெறுவீர்கள். உங்கள் கணவர் நீங்கள் நினைத்ததை விட அதிகமாக உங்களை நேசிப்பார். அவர் எப்போதும் உங்களைப் பற்றி நினைப்பார். அவர் மது அருந்தினால் அதை விட்டுவிடுவார். உங்கள் கணவர் இறக்கும் வரை உங்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டார். பக்தர்களே, ஏலக்காய் என்பது சிங்கங்களின் தெய்வமான நவதுர்கா தேவியின் மற்றும் பார்வதி தேவியின் இருப்பிடம். ஏனென்றால் இந்த ஏலக்காய் இப்போது சித்த ஆன்மீகமயமாக்கப்பட்டது ஆகிவிட்டது. நீங்கள் ஓதிய மந்திரங்களால் இந்த ஏலக்காய் சித்த ஆன்மீகமயமாக்கப்பட்டது மற்றும் அடிமைத்தனமாக மாறுகிறது. இதை சாப்பிடும் எவரும் அடிமைத்தனமாக மாறுகிறார்கள். இந்த பரிகாரம் கணவன் மனைவிக்கு மிகவும் பொருத்தமானது. பக்தர்களே, உங்கள் கணவர் தேநீர் குடிக்கவில்லை என்றால், நீங்கள் அதை ஹல்வா புட்டிங், கீர் அரிசி புட்டிங், ரஸ்மலை இனிப்பு உணவு, ரப்ரி அரிசி புட்டிங் போன்றவற்றில் சேர்க்கலாம். நீங்கள் தயாரிக்கும் எதிலும் இந்த ஏலக்காயை சேர்க்கவும். தற்செயலாக கூட அவருக்கு தெரியக்கூடாது என்பதில் கவனமாக இருங்கள். இந்த பரிகாரத்தை புத்திசாலித்தனமாகச் செய்யுங்கள். உங்கள் கணவர் மட்டுமல்ல, வீட்டில் உள்ள மற்ற உறுப்பினர்களும் இதை அறிந்து கொள்வார்கள்.
பின்னர் சவுத் மாதாவின் ஆசீர்வாதத்துடன் உங்கள் வீடு மகிழ்ச்சியாலும் செல்வத்தாலும் நிரப்பப்படும். உங்கள் வீட்டில் எல்லா இடங்களிலும் மகிழ்ச்சி இருக்கும். செல்வம் எல்லா இடங்களிலும் இருக்கும். கணவன் மனைவி இடையே அன்பு பாயும். அவர்களின் உறவு இனிமையாக மாறும். வாழ்க்கை ஆனந்தமாக மாறும். கர்வா சௌத் இரவில் நீங்கள் இந்த சடங்கைச் செய்தால் அது இன்னும் பலனளிக்கும். மறுநாள் காலையிலும் இதை செய்யலாம். இந்த சடங்கை நீங்கள் எந்த நேரத்திலும் செய்யலாம். ஏலக்காயை கையில் வைத்திருந்தால் போதும். இந்த சடங்கை செய்யும்போது அதை இனிப்புகளில் சேர்க்கவும். பக்தர்களே, கர்வா சௌத் விரதம் ஒவ்வொரு ஆண்டும் மிகுந்த உற்சாகத்துடனும் அன்புடனும் கொண்டாடப்படுகிறது. இது ஒரு பாரம்பரியம் மட்டுமல்ல, திருமண உறவில் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாகும். இந்த நாளில் பெண்கள் காலை முதல் இரவு வரை விரதம் இருந்து தங்கள் கணவரின் நீண்ட ஆயுள் மற்றும் செழிப்புக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். இருப்பினும் பக்தர்களே, இந்த விரதத்தை கடைபிடிக்கும்போது சில விஷயங்களை மனதில் கொள்வது மிகவும் முக்கியம். இந்த விஷயங்கள் புறக்கணிக்கப்பட்டால் விரதத்தின் பலன்கள் முழுமையடையாது. முதலில் விரதத்தின் அடித்தளம் நம்பிக்கை மற்றும் பக்தி என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மனதில் சந்தேகம் அல்லது முழுமையற்ற உணர்வு இருந்தால் பலன்கள் குறையும். எனவே நீங்கள் எப்போது விரதம் இருந்தாலும் முழுமையான நம்பிக்கையுடனும் நேர்மறையான உணர்வுகளுடனும் அதைச் செய்யுங்கள். இந்த விரதம் உங்கள் கணவரின் நீண்ட ஆயுளுக்காகவும் உங்கள் குடும்பத்தின் நல்வாழ்விற்காகவும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கர்வா சௌத் சர்கியுடன் தொடங்குகிறது. சர்கிக்கு மிகுந்த முக்கியத்துவம் உண்டு. சூரிய உதயத்திற்கு முன் இதை சாப்பிட வேண்டும். மேலும் இதை உண்ணும் பாரம்பரியம் மாமியார் கையால் தொடங்குகிறது. சர்கியில் பழங்கள், இனிப்புகள், உலர்ந்த பழங்கள் மற்றும் லேசான உணவு ஆகியவை அடங்கும். சூரிய உதயம் ஏற்பட்டவுடன் நீங்கள் நாள் முழுவதும் சாப்பிடுவதையோ அல்லது தண்ணீர் குடிப்பதையோ தவிர்க்க வேண்டும். சூரிய உதயத்திற்குப் பிறகு சாப்பிடுவது தவறுதலாக கூட நோன்பை முறிக்கும், மேலும் அதன் முழு பலனையும் பெறாது. நோன்பின் போது உங்கள் நடத்தைக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இந்த நாளில் நீங்கள் கோபத்தை தவிர்க்க வேண்டும், யாருடனும் சண்டையிடுவதைத் தவிர்க்க வேண்டும், கடுமையான அல்லது கசப்பான வார்த்தைகளை பேசுவதைத் தவிர்க்க வேண்டும். நோன்பின் விளைவுகளும் உங்கள் நடத்தையுடன் தொடர்புடையவை. நீங்கள் அமைதி, பக்தி மற்றும் அன்புடன் நாளை கழித்தால் நோன்பின் நன்மைகள் பெருகும். இந்த நாளில் பதினாறு அலங்காரங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு பாரம்பரியமும் உள்ளது. அலங்காரம் என்பது அலங்காரத்திற்காக மட்டுமல்ல, நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் சின்னமாகும். சிவப்பு, இளஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் போன்ற நல்ல வண்ணங்களை அணிவது பரிந்துரைக்கப்படுகிறது. இந்த நாளில் நீலம் மற்றும் கருப்பு ஆகியவை அசுபமானதாகக் கருதப்படுவதால் அவற்றை தவிர்க்க வேண்டும். கர்வா சௌத் பூஜையும் மிகவும் முக்கியமானது. மாலையில் கர்வா சௌத் கதாவை கேட்பது கட்டாயமாகும். கதாவை கேட்காமல் விரதம் முழுமையடையாததாக கருதப்படுகிறது. கதையை கேட்கும்போது ஒருவர் முழு பக்தியுடன் அமர்ந்து சிவன், பார்வதி மற்றும் விநாயகர் மீது தியானம் செய்ய வேண்டும். இப்போது இரவில் சந்திரன் உதிக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்த தருணம் வருகிறது. பக்தர்களே, இந்த தருணத்திற்காக ஒவ்வொரு திருமணமான பெண்ணும் காத்திருக்கிறார்கள். சந்திரன் உதயமானதும் முதலில் சல்லடை மூலம் கணவரின் முகத்தை பார்த்து பின்னர் சந்திரனுக்கு தண்ணீர் வழங்க வேண்டும்.
இதற்கு பிறகு கணவரின் கையிலிருந்து தண்ணீர் குடித்து உண்ணாவிரதத்தை முடிக்க வேண்டும். கணவரின் கையிலிருந்து முதல் துண்டை எடுத்துக்கொள்வதும் மங்களகரமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பக்தர்களே, இந்த சிறிய முன்னெச்சரிக்கைகள் பின்பற்றப்பட்டால் கர்வா சௌத் விரதம் வெற்றிகரமாக இருப்பது மட்டுமல்லாமல் கணவரின் ஆயுளை நீட்டிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி மகிழ்ச்சியுடன் ஆசீர்வதிக்கப்படுகிறது. மேலும் லட்சுமி தேவியின் ஆசிகள் மற்றும் சிவன் மற்றும் பார்வதியின் ஆசிகள் குடும்பத்தில் நிலைத்திருக்கும். பக்தர்களே, கர்வா சௌத் விரதம் என்பது பசி மற்றும் தாகத்தை மட்டும் தவிர்ப்பது அல்ல. இது நம்பிக்கை, கட்டுப்பாடு மற்றும் அர்ப்பணிப்பு பற்றியது. இந்த விரதத்தை முழு மனதுடன் கடைப்பிடித்தால் அதன் நன்மைகள் எண்ணற்ற அளவில் பெருகும். எனவே இந்த கர்வா சௌத் உங்கள் அனைவருக்கும் நல்லதாக அமையட்டும். கடவுள் உங்கள் குடும்பத்தை மகிழ்ச்சி, அமைதி மற்றும் செழிப்பால் நிரப்பட்டும். நண்பர்களே, இந்த தகவல்கள் அனைத்தும் உங்கள் தனிப்பட்ட நலன்களை கருத்தில் கொண்டு வழங்கப்படுகின்றன. உங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையின் அடிப்படையில் ஜோதிடம் மற்றும் மதத்தின் தீர்வுகளை முயற்சிக்கவும். எங்கள் வீடியோவின் நோக்கம் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவதாகும். இது தொடர்பாக நாங்கள் எந்தவிதமான கூற்றுக்களையும் கூறவில்லை. எனவே நண்பர்களே, இன்று எங்கள் வீடியோ உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்பதை கருத்து தெரிவிப்பதன் மூலம் எங்களிடம் கூறுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கருத்துப் பெட்டியில் ஜெய் மா லட்சுமி என்று எழுதுங்கள். மேலும் உங்கள் சொந்த சேனலான வாஸ்து டிப்ஸை குழு சேர மறக்காதீர்கள். நண்பர்களே, சில புதிய தகவல்களுடன் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.